இந்த வீடியோவில் பார்த்தோன்னா சக்கரவள்ளி கிழங்கு, அதாவது ஸ்வீட் பொட்டேட்டோ. ஸோ நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ நம்ம சாப்பிட்றதுனால என்னென்ன நமக்கு பெனிஃபிட்ஸ், என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ 1 மினிட் வீடியோ தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்னென்ன பெனிஃபிட்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ பார்த்தீங்கன்னா it good source of fibre. So fibre content அதிகமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொலஸ்ட்ரால் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ கொலஸ்ட்ரால் ஃப்ரீ ஃபுட்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா low sodium food. So sodium பார்த்தீங்கன்னா லோவாக தான் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா rich in vitamin and nutrients. So இது வந்து விட்டமின் அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நியூட்ரியன்ஸ் ரிச்சான ஒரு ஃபுட்டாக இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து இருக்குது. ஸோ இந்த சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா தாராளமாக நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் அப்படி இல்லாட்டி மார்னிங் ஃபுட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவே நல்ல ஒரு விஷயம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்ட் ஹெல்த்தியான ஃபுட்டாக இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து இருக்குன்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த லார்ஜ் பொட்டேட்டோவில் பார்த்தீங்கன்னா, அதாவது லார்ஜ் ஒரு ஸ்வீட் பொட்டேட்டோவில் பார்த்தீங்கன்னா வந்து 162 கலோரிஸ் வந்து நமக்கு கிடைக்குது. 37 கிராம்ஸ் ஆஃப் கார்போஹைட்ரேட்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா 3.6 கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் வந்து இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவில் கிடைக்குது. ஸோ அதனால் மறக்காமல் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து மறக்காமல் நீங்கள் வீட்டில் வந்து கிடைச்சா கண்டிப்பாக சாப்பிடுங்க.